இத்தனை லாட் சைஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம்னு சொல்லி இப்போவே செலக்ட் பண்ணி வச்சுருவாங்க பிஃபோர் என்ட்ரிக்கு முன்னாடியே. அவங்க பார்த்தீங்கன்னா என்ட்ரிக்கான பிளேஸ் வந்திருக்காது, ஆனால் கிளிக் பண்ணி வச்சுருப்பாங்க இத்தனை லாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டயத்தில் நீங்கள் லாட் சைஸ் செலக்ட் பண்ணி வைக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண போகிறவங்களாட்டியும் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மூவ் ஆயிரும். சம்டைம்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்கேப் ஆயிடுவீங்க அந்த ஸ்பைக்ஸ்லேருந்து. இதுவே அந்த இடத்துல நீங்கள் லாட் சைஸ் செலக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் கிளிக் பண்ணிடுவீங்க. அந்த ஸ்பைக்ஸில் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க, நீங்கள் பெரிய லாஸ்ட்டில் தான் போவீங்க. ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸ் கிட்ட மார்க்கெட் வர்ற வரைக்கும் அதுதான் உங்கள் ஸ்ட்ராட்டஜி. அது வரைக்கும் நீங்கள் எந்த லாட்லேயும் கை வைக்கவே கூடாது. ஜஸ்ட்டு அனலைஸ் பண்ணி உங்களோட சார்ட்டை மட்டும்தான் பார்த்துட்டு உட்காரணும். ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே ட்ரேடிங் பண்ணுறப்ப சார்ட்டை அனலைசஸ் பண்ணிகிட்ருப்போம். அப்படி அனலைசஸ் பண்ணிகிட்ருக்கப்ப சில பேர் பார்த்தீங்கன்னா லாட் சைஸை கிளிக் பண்ணி வச்சுருவாங்க. இத்தனை லாட் சைஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம்னு சொல்லி இப்போவே செலக்ட் பண்ணி வச்சுருவாங்க பிஃபோர் என்ட்ரிக்கு முன்னாடியே. அவங்க பார்த்தீங்கன்னா என்ட்ரிக்கான பிளேஸ் வந்திருக்காது, ஆனால் கிளிக் பண்ணி வச்சுருப்பாங்க இத்தனை லாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மிஸ்டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பிகினர் அண்ட் ப்ரொஃபஷனல் ரெண்டு பேருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பிகினர் ட்ரேடர்ஸ் தான் இதை பண்ணுறாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலாக எமோஷ்னல் ஆகி அவங்க பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுத்துடுறாங்க சடனாக அவங்களுக்கே தெரியாமல். ஸோ இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம். அண்ட் இதை எப்படி ஓவர் கம் பண்ணலான்னு சொல்லியும் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா trading psychology 3 பார்ட் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா மறக்காமல் வாட்ச் பண்ணிட்டு வாங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பிகினர் ட்ரேடராக இருக்கிறப்ப நீங்கள் லாட் சைஸ் கிளிக் பண்ணி வைக்கிறது ஒரு நார்மலான விஷயமா தான் உங்களுக்கு தெரியும். நானும் பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர் ட்ரேடராக இருக்கிறப்ப லாட் சைஸ் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா நம்ம என்ட்ரி சடனாக வரும், நம்ம சடனாக என்ட்ரி எடுத்துடலாம், என்ட்ரி மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் கிளிக் பண்ணி வச்சுருப்பேன். ஆனால் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக முடியும், சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ராங்காக போய் முடிஞ்சிடும். நீங்கள் கேட்கலாம், ஏன் ப்ரோ என்ன ப்ரோ தப்பு, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் இதை சொல்கிறேன். இப்போ நீங்கள் சார்ட்டை வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க என்ட்ரி எடுக்கிறதுக்காக. பொதுவாகவே இந்த இடத்துல என்ன நடக்கும்னா, நிறைய எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண தெரியாத ட்ரேடர்ஸ் அண்ட் பிகினர் ட்ரேடர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு சின்ன சின்ன கேண்டிலுக்கும் பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணுவாங்க. ஓ கேண்டில் மேலே போகுது, கேண்டில் கீழே போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ரியாக்ட் ஆவாங்க. எப்படிலாம் உள்ளே போகலாம் என்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சடன் ஸ்பைக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வரும். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பை சைடு நல்லாவே மேலே போகும் டக்குன்னு ஒரே கேண்டிலில், இல்லை செல் சைடு பார்த்தீங்கன்னா நல்லாவே கீழே வரும் அக்ரஸிவாக. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா சார்ட்டில் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கப்ப என்ன நினைப்பாங்கன்னா ரொம்பவே துடிப்பாங்க, ஐயோ என்ட்ரி போயிருக்கணுமோ இல்லை இப்போ போயிடலாமான்னு சொல்லிட்டு. நானும் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கேன். அதனால தான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். உடனே என்னை கமெண்டில் திட்டாதீங்க, ஏன் பிகினர் ட்ரேடர்ஸ்னால் அவ்வளோ வேஸ்ட்டாக, அவங்களால எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியாதான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவங்களாலையும் எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் முன்ன சொன்ன மாதிரி தான் நானும் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வந்துட்டுருக்கேன். அதனால தான் நான் அதை உங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்பைக்ஸ் வர்றப்ப நம்ம மனசு பார்த்திங்கன்னா துடிக்கும், ஐயோ என்ட்ரி போயிருக்கணுமோ, என்ட்ரி எடுத்துடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு.
அந்த டயத்தில் நீங்கள் லாட் சைஸ் செலக்ட் பண்ணி வைக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண போகிறவங்களாட்டியும் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மூவ் ஆயிரும். சம்டைம்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்கேப் ஆயிடுவீங்க அந்த ஸ்பைக்ஸ்லேருந்து. இதுவே அந்த இடத்துல நீங்கள் லாட் சைஸ் செலக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் கிளிக் பண்ணிடுவீங்க. அந்த ஸ்பைக்ஸில் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க, நீங்கள் பெரிய லாஸில் தான் போவீங்க. சில ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதிக லாட் போடுவாங்க, 5 லாட் 10 லாட்லாம் போடுவாங்க. அவங்களாம் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறப்போ எமோஷ்னலி கண்ட்ரோல் இல்லாமல் அவங்களுக்கே தெரியாமல் கிளிக் பண்ணிடுவாங்க, பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நடக்கிறப்ப ரொம்பவே பார்த்தீங்கன்னா லாஸ் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு ரெண்டு விதம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணி வைக்கிறனால என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சடனாக கேப்சர் பண்ண முடியும் எல்லா மொமெண்டத்தையும். ஆனால் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. யோசிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு ஒரு பேட் என்ட்ரியை எடுத்துருவீங்க கன்ஃபார்மாக. இது பார்த்தீங்கன்னா எனக்கு நடந்த ஒரு ரியல் இன்சிடெண்ட். நான் பார்த்தீங்கன்னா Indian market and forex market ரெண்டுமே பண்ணுவேன். இதில் சொல்கிற லாட் சைஸ் எல்லாத்துக்கும் தான், Indian market, forex market, crypto எல்லாத்துக்கும் தான். நான் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேயில் bank nifty யில் நான் ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா நான் லாட் சைஸ் கிளிக் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா எக்ஸ்பைரி டேயில் சடனாக மொமெண்டம் வரும், அப்போ நம்ம சடனாக என்ட்ரி எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லாட் கிட்டே கிளிக் பண்ணி வச்சுருந்தேன். நான் என்ன பண்ணிட்டேன்னா என்னோடய மவுஸ் கர்சரை கொண்டு போய் பைக்கிட்ட வச்சுட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன், வாட்ச் பண்ணி. என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கே தெரியாமல் பேனிக்கில் என்னோடய ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா மவுஸில் கிளிக் பண்ணி பை பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் ரொம்பவே சைட்வேஸில் போய்கிட்டு இருந்த டைம். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா ப்ரீமியம் டிகேவாக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அந்த டயத்தில் வந்தப்போ ஒரு 22 ருபீஸில் பை ஆயிடுச்சு ஆக்சுவலாக. அது பார்த்தீங்கன்னா ஒரு 8 ருபீஸ் கிட்டே போயிடுச்சு ஆக்சுவலாக. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் எனக்கு வந்த லாஸில் அது ஒரு பெரிய லாஸாக இருக்கும். ஏன்னா அந்த டயத்தில் நான் ஒரு பிகினர் ட்ரேடர் ஆக்சுவலாக. என்னால் எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் ஸ்டாப் லாஸ் போட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். அதனால தான் அந்த ட்ரேடை பார்த்தீங்கன்னா நான் 8 ரூபா போகிற வரைக்கும் வச்சுருந்தேன். இதே நான் ஒரு நல்லா டிசிப்ளின் ட்ரேடராக இருந்திருந்தேன்னா நான் 22 ரூபாய்க்கு என்ட்ரி எடுத்த இடத்துல நான் ஒரு 18 ரூபா 15 ரூபா வர்றப்ப நான் எக்ஸிட் ஆகியிருந்திருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அந்த மாதிரி என்ட்ரியே போயிருக்க மாட்டேன். டிசிப்ளின் ட்ரேடராக இருந்திருந்தேன்னா நான் ஒரு டிசிப்ளின் இல்லாமல் அந்த மாதிரி பண்ணவும் தான் நான் கிளிக் பண்ணி வச்சு லாஸ் ஆனேன். ஸோ அது என் லைஃப்பில் ட்ரேடிங் கெரியரில் நடந்த ஒரு மிகப்பெரிய எனக்கு ஒரு பாடம். ஸோ அது பார்த்தீங்கன்னா நான் அடிபட்டு கற்றுக்கிட்டேன். ஸோ இதை நான் ஏன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, நீங்கள் அடிபடாமல் அதை கற்றுக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட். இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கிட்ட இருக்குது. நீங்கள் ரெசிஸ்டன்ஸ் பஞ்ச் பண்ணணும் அகைன், அப்புறம் நம்ம என்ட்ரி எடுக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணுறீங்க. ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸ் கிட்ட மார்க்கெட் வர்ற வரைக்கும் அதுதான் உங்கள் ஸ்ட்ராட்டஜி. அது வரைக்கும் நீங்கள் எந்த லாட்லேயும் கை வைக்கவே கூடாது. ஜஸ்ட்டு அனலைஸ் பண்ணி உங்களோட சார்ட்டை மட்டும்தான் பார்த்துட்டு உட்காரணும். எப்போ மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸ் கிட்ட வருதோ எப்போ அது ரிஜெக்ஷன் நடந்து ரீடெஸ்ட்லாம் நடந்து நீங்கள் என்ட்ரிக்குன்னு போக போகிறீங்களோ அப்போ தான் லாட்டுக்கு கை வைக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி லாட்டில் தொடவே கூடாது. அப்போ நீங்கள் லாட் எடுக்கிறீங்க, கண்டிப்பாக ஒரு லாட்டோ ரெண்டு லாட்டோ, அப்போ உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எத்தனை லாட் வேணாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்டாப் லாஸை ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கிறீங்க, டார்கெட் வைக்கிறீங்க, நீங்கள் பாட்டு உட்காந்து மார்க்கெட் வாட்ச் பண்ணுறீங்க. இவ்வளோ தான் வேலை. பிஃபோர் என்ட்ரிக்கு முன்னாடி எப்போயுமே லாட் சைஸ் கிளிக் பண்ணி வைக்காதீங்க. இந்தியன் மார்க்கெட்டுக்காக இருந்தாலும் சரி, ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் இந்த விஷயத்தில். ஸோ இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். இதிலேருந்து நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் நம்ம பிஃபோர் என்ட்ரிக்கு முன்னாடி லாட் சைஸ் கிளிக் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது எல்லாமே நான் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. நீங்களும் இதை அப்படியே எடுத்துக்கோங்க. நான் அடிபட்டு இந்த விஷயத்தெல்லாம் கற்றுக்கிட்டேன். நீங்கள் அடிபடாமல் கற்றுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பிஃபோர் என்ட்ரிக்கு முன்னாடி எப்போயுமே லாட் சைஸ் செலக்ட் பண்ணி வைக்காதீங்க. உங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட் வர்றப்ப அப்போ லாட் சைஸ் செலக்ட் பண்ணி என்ட்ரி எடுங்க. ஸ்டாப் லாஸை ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கோங்க அண்ட் டிபி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye guys, happy trading.